ஒரு மேற்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய அருந்ததிய சமுதாய மக்கள் எல்லாம் ஒரு காலத்தில் ஒரு பக்கம் வாக்களித்தார்கள் என்று சொல்லி மேற்கு மண்டலம் என்பது அதிமுகவுடைய கோட்டை என்பதை போல ஒரு மாய தோற்றத்தை உருவாக்க முயற்சிக்கின்றார்கள். அதெல்லாம் கடந்த காலங்கள், அதெல்லாம் மறைந்து விட்டன. மக்கள் அதை மறந்து விட்டார்கள். இப்பொழுது மாண்பு முதலமைச்சருடைய தளபதியுடைய எஃகு கோட்டையாக மேற்கு மண்டலம் திகழ்ந்திருக்கிறது. அதற்கு உறுதுணையாக இருப்பது நம்முடைய ஆதி தமிழர் கட்சியை போன்றவர்கள், அருந்ததியர் மக்கள் உறுதுணையாக இருக்கின்றார்கள். எடப்பாடி பழனிசாமி சில நாட்களாக இங்கே வந்து சுற்றுப்பயணங்களை செய்தார். நம்முடைய அண்ணன் ஜக்கையன் அவர்கள் மிக தெளிவாக கேட்டார்கள், இந்த எடப்பாடி பழனிசாமியால் அருந்ததியர் சமுதாய மக்களுக்கு அவர் இருந்த 4 ஆண்டுகளில் என்ன நன்மை கிடைத்தது, என்ன அவர்களால் அரசு செய்ய முடிந்தது? எதையும் செய்யாதவர் தேர்தலுக்கு வருகிறது என்ற பொழுது 6 மாதத்திற்கு முன்பாக மேடையில் நின்று கொண்டு, வாகனத்தில் நின்று கொண்டு தேர்தல் களத்தை பற்றி பேசக்கூடியவர்கள் இயக்கம் அல்ல திராவிட முன்னேற்ற கழகம். எப்பொழுதும் மக்களை பற்றி சிந்தித்து மக்களுக்கான திட்டங்களை தருகின்ற ஒரு இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை, அது திராவிட மாடல் ஆட்சியை நடத்துகின்ற முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். ஒன்றியத்திலே ஒரு அரசு இருக்கின்றன. நமக்கு தர வேண்டிய கல்விக்கு தர வேண்டிய நிதியை தர மறுக்கின்றார்கள். இந்தியை திணிக்க முயற்சிக்கின்றார்கள். பல்வேறு சூழ்நிலைகளை தமிழ்நாட்டை வஞ்சித்துக் கொண்டிருக்கின்ற பிஜேபி அரசு நமக்கு நிதியை தராவிட்டாலும் கூட நம்முடைய நிதிகளை கொண்டு இந்தியாவில் தமிழ்நாட்டை முதன்மை மாநிலமாக உயர்த்தி காட்டியிருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். இது ஏதோ சாதாரண வார்த்தை அல்ல. முதலமைச்சருடைய உழைப்பால் ஒரு சிறப்பான நிகழ்வை கோவையிலே வடிவமைத்து மிக சிறப்பாக எழுச்சியோடு நடைபெற்றிருக்கக்கூடிய விழா இது. விழா என்று சொல்வதை விட 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னால் நாம் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய தேர்தல் களத்தினுடைய பிரச்சார மேடையாக நான் இங்கே பார்க்க விரும்புகின்றேன். ஆனால் அதை நம்முடைய அன்பு சகோதரர் ராஜீவ்காந்தி அவர்கள் நாங்கள் இதில் வாக்கு சேகரிக்கிற மேடையாக பார்க்கவில்லை என்று சொன்னார்கள். நாம் இந்த நேரத்தில் வெறும் பாராட்டு விழாவாக மட்டும் எடுத்துக்கொள்ளாமல் வரக்கூடிய காலங்களில் நம்முடைய பணிகள் எப்படி இருக்க வேண்டும், நாம் பயணிக்கக்கூடிய அந்த வழித்தடங்கள் எப்படி அமைய வேண்டும், நமக்காக நன்மை செய்யக்கூடிய தலைவர் யார், நம் சமுதாயத்தை அடுத்த நிலைக்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு ஆளுமைமிக்க தலைவர் யார் என்பதை நம்முடைய இளைஞர்களுக்கு கற்றுத்தரக்கூடிய ஒரு மேடையாக, களமாக இதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். பல்வேறு காலகட்டங்களில் நம்முடைய பெற்றோர்கள், தாய் தந்தையர்கள் நம்மை கஷ்டப்பட்டு படிக்க வைத்து ஒரு அரசு ஊழியராக அல்லது அடுத்த நிலைக்கு உயர்ந்த நிலைக்கு செல்லுகின்ற அந்த குழந்தைகளுடைய உயர்ந்த நிலையை பார்த்து அந்த உயர்ந்த நிலைக்கு செல்ல வேண்டும் என்று கனவு கண்டு தன்னை வருத்தி கொண்டு அவர்களுக்காக அந்த பணிகளை செய்யக்கூடியவர்கள்.
அப்படி இருக்கக்கூடிய நிலையில் ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர் அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும் எல்லோருக்கும் எல்லாம் என்ற உன்னத நோக்கத்தோடு அனைவருக்கும் ஒரு சமமான வளர்ச்சி என்பதை ஆட்சியின் மூலமாக செய்திட வேண்டும் என்று நினைத்து அதை செயல்படுத்தக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி என்பதை நாம் ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எத்தனை அரசியல் கட்சிகள் இருக்கலாம், எந்த அரசியல் கட்சி நம்முடைய சமுதாயத்திற்கு அதிகமான நன்மைகளை செய்தது, எந்த அரசியல் கட்சி நம்முடைய சமுதாயத்தில் பல்வேறு தலைவர்களை உருவாக்கியது, எந்த அரசியல் கட்சி அந்த நம்முடைய சமுதாயத்தில் பல்வேறு அரசு பதவிகளை வழங்கியது என்பதை ஒரு கணம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இங்கு பேசுகின்ற பொழுது போற்றுதலுக்குரிய நம்முடைய கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் அவர்களையே நாம் ஒரு உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். ஒரு இயக்கத்தில் தலைவருக்கு அருகாமையில் துணை பொதுச் செயலாளராக அமரக்கூடிய ஒரு வாய்ப்பை தந்திருக்கக்கூடிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொன்னால், அதோடு மட்டும் நிறுத்தாமல் டெல்லிக்கு சென்று உரையாற்றுகின்ற தொகுதி மக்களுடைய, தன்னுடைய சமுதாயம் சார்ந்த மக்களுடைய குறைகளை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை மாண்புமிகு முதலமைச்சர்கள் உருவாக்கி தந்திருக்கிறார் என்று சொன்னால், ஒரு அரசு எப்படி எந்த அளவிற்கு சிந்தித்து பார்த்து அதனுடைய முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர்கள் செயல்படுகிறார் என்பதை பார்க்க வேண்டும். அதே போலதான் நம்முடைய ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் பேரன்பிற்குரிய டாக்டர் மதிவேந்தன் அவர்கள் ஒரு சமுதாயத்தில் ஒரு அமைச்சரை உருவாக்கி மக்களுக்கான பணியாற்றக்கூடிய வாய்ப்பை மாண்புமிகு முதலமைச்சர்கள் தந்திருக்கிறார் என்று சொன்னால், அவர்களோடு இணைந்து பணியாற்றக்கூடிய வாய்ப்பை பேரன்பிற்குரிய அண்ணன் திப்பம்பட்டி ஆறுசாமி அவர்களுக்கும் சகோதரி கனிமொழி அவர்களுக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உருவாக்கி தந்திருக்கின்றார்கள். எதை அவர்கள் இருவரும் அரசு வாகனத்திலே சென்று அலுவலகத்திற்கு சென்று கடமையாற்றுவது மட்டும் பணியாற்றுவது மட்டும் அவர்கள் வேலை அல்ல. தான் சார்ந்த சமுதாயத்தை தான் பணியாற்றக்கூடிய அந்த பணியின் மூலமாக அடுத்த நிலைக்கு அவர்களை அழைத்து செல்ல வேண்டும். அனைவரையும் அந்த இருக்கையில் அமர வைக்க முடியாது, அனைவர் முகமாக அவர்களை அமர வைத்து அந்த பணிகளை செய்ய வேண்டும் என்ற அந்த வாய்ப்பை மாண்புமிகு முதலமைச்சர்கள் உருவாக்கி தந்திருக்கின்றார்கள். ஒரு இயக்கம் தொடங்குவது என்பது எளிது, ஆனால் அந்த இயக்கத்தை பல ஆண்டுகள் நடத்துவது என்பது கடினம். ஆனால் ஆதிதமிழர் கட்சியினுடைய தலைவர் அன்புக்குரிய அண்ணன் ஜக்கையன் அவர்கள் ஒரு இயக்கத்தை தொடங்கி சமுதாயத்தை வழிநடத்தி அவர்களை ஒருங்கிணைத்து விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்களை அடுத்த நிலைக்கு அழைத்து செல்ல வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு தன்னையும் வருத்தி தன்னோடு இருக்கக்கூடிய தோழர்களையும் அரவணைத்துக் கொண்டு சமுதாயத்திற்காக உழைக்கிறார் என்று சொன்னால் இதை விட அவருக்கு பெருமை வேறொன்றும் இருக்காது. அதனால் வந்திருக்கக்கூடிய இளைஞர்கள், அன்பு சகோதரிகள், பெரியவர்கள் அனைவருமே இங்கு பேசுகின்ற பொழுது அன்பு சகோதரர் விஸ்வகுமார் அவர்கள் சொன்னார்கள், வரக்கூடிய சட்டமன்றத்தினுடைய கூட்டத்தொடரில் சட்டமன்றத்தில் 2026ஆம் ஆண்டு நம்முடைய ஆதித்தமிழர் கட்சியுடைய தலைவர் சட்டமன்றத்திற்கு செல்ல வேண்டும் என்று கோரிக்கையை முன்வைத்தார். அவர் சார்பாக ஒரு உறுதியை சொல்கின்றேன், நிச்சயம் நம்முடைய மாண்பு முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து செல்வேன், அதற்கு நானும் துணை நிற்பேன் என்ற உறுதியை இந்த மேடையின் வாயிலாக அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் பேசுகின்ற பொழுது, தலைவரிடத்திலே பேசுகின்ற பொழுது சொன்னேன், நாம் சொல்லுகின்ற வெளியே சொல்லுகின்ற குரல்கள் கருத்துக்கள் என்பது வேறு, ஆனால் சட்டமன்றத்தில் பேசக்கூடிய கருத்துக்கள், நாம் சொல்லக்கூடிய சொற்கள் என்பது நாட்டு மக்களுக்கு சொல்லக்கூடிய அந்த திட்டத்தை வழிநடத்தக்கூடிய இடத்தில் அமர்ந்து சொல்லக்கூடிய கருத்துக்கள். எனவே விஸ்வகுமாருடைய சிந்தனையும் என்னுடைய சிந்தனையும் ஒன்றாக இருக்கின்றன. நிச்சயமாக தலைவருடைய கவனத்திற்கு கொண்டு செல்வோம் என்ற உறுதியை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். 3% இடஒதுக்கீடை பற்றி இங்கு மேடையிலே பேசிய தலைவர்கள் அனைவரும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த இந்த இடஒதுக்கீட்டின் மூலமாக எவ்வளவு பெரிய நன்மைகள் கிடைத்திருக்கிறது, எத்தனை பேர் மருத்துவரானார்கள், எத்தனை பேர் பொறியாளரானார்கள், எத்தனை பேர் வேலை வாய்ப்பை பெற்றார்கள் என்று பட்டியலிட்டு சொன்னார்கள். ஒரு தலைவர் சிந்தித்து பார்த்து அடித்தட்டு மக்களை உயர்ந்த நிலைக்கு அழைத்து செல்ல வேண்டும் என்று சிந்தித்து அதை சட்டமாக்கி அந்த சட்டத்தை வடிவம் கொடுத்து அதை செயல் வடிவம் கொடுத்து அதற்கான பணிகளை செய்திருக்கிறார் என்று சொன்னால் இதை விட பெருமை நம்முடைய சமுதாயத்திற்கு வேறொன்றும் இருக்காது. ஒரு கணம் நாம் ஒவ்வொரு படிக்கின்ற இளைஞர்களும் நம்முடைய முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்களை நினைத்து பார்க்க வேண்டும் என்ற வேண்டுகோளை உங்களிடத்தில் அன்போடு வைக்கின்றேன். அதோடு மட்டுமல்ல, நம்முடைய ஜக்கையன் அவர்கள் பேசுகின்ற பொழுது சொன்னார்கள், அதற்கு முன்னால் ஆண்டவர்கள் எல்லாம் தொடர்ந்து வாக்களித்தோம், ஆனால் அவர்கள் செய்யாததை முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் செய்து காட்டினார்கள் என்று சொன்னார். தலைவர் கலைஞர் வழியில் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்களும் வரலாற்று சிறப்புமிக்க திட்டங்களை தந்திருக்கின்றார்கள். அந்த திட்டங்கள் எல்லாம் நம்முடைய பயன்பாட்டிற்கு, மக்களுடைய எண்ணங்கள் அந்த வாழ்விற்கு விளக்கேற்றக்கூடிய வகையில் மாண்புமிகு முதலமைச்சர்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு சில உதாரணங்களை மட்டும் நான் சொல்லி நிறைவு செய்கின்றேன். கலைஞர் கனவு இல்லம் என்ற ஒரு மகத்தான திட்டத்தை மாண்புமிகு முதலமைச்சர்கள் தந்திருக்கின்றார்கள். ஆண்டுக்கு 1 லட்சம் வீடுகளை கட்டுகிறோம் என்று சொன்னால் அதில் அதிகம் நம்முடைய மேற்கு மண்டலத்தில் பயன்பெறுவது நம்முடைய சமுதாயத்தை சார்ந்திருக்கின்ற மக்கள் என்பதை பெருமையோடு இந்த மேடையின் வாயிலாக எடுத்துச் சொல்வதை கடமையாக நினைக்கின்றேன். அது மட்டுமல்ல, வெளிநாட்டிற்கு சென்று படிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த நிலையை உருவாக்கக்கூடிய வகையில் அதற்கான நிதிகளை கொடுத்து அவர்கள் படிப்பதற்காக ஏறத்தாழ இந்த ஆண்டில் மட்டும், இந்த 2024-25 ஆண்டில் மட்டும் ஏறத்தாழ 176 பேர் அருந்ததியர் மக்கள், ஆதிதிராவிட மக்கள் வெளிநாடுகளுக்கு சென்று படிப்பதற்காக 60 கோடி ரூபாய் நிதிகளை தந்து வெளிநாட்டிற்கு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள்.
இங்கு பேசுகின்ற பொழுது அண்ணன் அந்தியூர் அண்ணன் அவர்கள் சொன்னார்கள், எங்கெல்லாம் சமுதாய கூடங்கள் இல்லை அங்கெல்லாம் உருவாக்க வேண்டும் என்று சிந்தித்து முதலமைச்சர்கள் அவரிடத்தில் அந்த பொறுப்பை ஒப்படைத்து எங்கெல்லாம் இடங்கள் இருக்கிறது அதை தேர்வு செய்து கொடுங்கள், அதற்கான நிதிகளை தருகின்றோம், அந்த சமுதாய கூடங்களை கட்டி பயன்பாட்டிற்கு கொண்டு வரலாம் என்று சொல்லி ஏறத்தாழ 80க்கும் மேற்பட்ட சமுதாய கூடத்திற்கான நிதிகளை தந்து பணிகளை தொடங்கி வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். அந்த 80ஓடு நிறுத்திவிடவில்லை. இந்த ஆண்டு 100 சமுதாய கூடத்திற்கான இடங்களை தேர்வு செய்து அதற்கான ஒப்புதலை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். இப்படி தொடர்ச்சியாக அரசனுடைய திட்டங்கள் மூலமாக மகளிர் உரிமை தொகையாக இருக்கட்டும், புதுமை பெண்ணாக இருக்கட்டும், தமிழ் புதல்வனாக இருக்கட்டும், அடித்தட்டு மக்களுடைய வாழ்வினுடைய முன்னேற்றத்திற்காக மாண்புமிகு முதலமைச்சர்கள் சிந்தித்து வழங்கியிருக்கக்கூடிய திட்டங்கள். இந்த 3% உள் ஒதுக்கீட்டின் மூலமாக பல்வேறு நிலைகளிலே உயர்ந்த நிலைகளுக்கு செல்லுகின்ற பொழுது அந்த இளைஞர்களும் அந்த வேலை வாய்ப்புக்கு செல்லக்கூடியவர்களும் படிக்கின்றவர்களும் ஒரு கணம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இங்கு மேடையிலே பேசுகின்றவர்கள் சொன்னார்கள், சில நடிகர்கள் வருகின்றார்கள், கருத்துக்களை சொல்லுகின்றார்கள் என்று சொன்னார்கள். நடிகர்களை பற்றி நமக்கு கவலை இல்லை. நம்மை நமக்கான திட்டங்களை தந்து நம்மை அடுத்த நிலைக்கு அழைத்து செல்லக்கூடிய தலைவருடைய கரத்தை பின்பற்றி அவர்களுக்கு உறுதுணையாக இருப்பது நாம் வாழ்வில் அடுத்த நிலைக்கு, நம்முடைய சமுதாயத்தை அடுத்த நிலைக்கு அழைத்து செல்வதற்கான பணிகளாக நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். ஒன்றே ஒன்றை மட்டும் நான் இந்த நேரத்திலே பணிவன்போடு உங்களிடத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். பொதுவாக இங்கு பேசுகின்ற பொழுது சொன்ன தலைவர்களைப் போல ஒரு மேற்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய அருந்ததிய சமுதாய மக்கள் எல்லாம் ஒரு காலத்தில் ஒரு பக்கம் வாக்களித்தார்கள் என்று சொல்லி மேற்கு மண்டலம் என்பது அதிமுகவுடைய கோட்டை என்பதை போல ஒரு மாய தோற்றத்தை உருவாக்க முயற்சிக்கின்றார்கள். அதெல்லாம் கடந்த காலங்கள், அதெல்லாம் மறைந்து விட்டன. மக்கள் அதை மறந்து விட்டார்கள். இப்பொழுது மாண்பு முதலமைச்சருடைய தளபதியுடைய எஃகு கோட்டையாக மேற்கு மண்டலம் திகழ்ந்திருக்கிறது. அதற்கு உறுதுணையாக இருப்பது நம்முடைய ஆதி தமிழர் கட்சியை போன்றவர்கள், அருந்ததியர் மக்கள் உறுதுணையாக இருக்கின்றார்கள். எனவே அந்த அளவிற்கு முதலமைச்சர் மீது நம்பிக்கை வைத்து சமுதாயம் பார்க்காமல் அனைவருக்குமான ஒரு அரசாக, அதிலும் குறிப்பாக விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய அரசாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நல்ல அரசை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த திட்டங்கள் யாருக்கு அதிகமாக பயனடைகிறது? 1,15,00,000 மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் உரிமை தொகை வழங்கப்படுகிறது என்று சொன்னால் அதில் பெரும்பான்மையாக மேற்கு மண்டலத்தில் பயன்பெறுவது அருந்ததிய சமுதாய மக்கள், தாய்மார்கள் என்பதை இந்த நேரத்தில் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். ஆக ஒரு அரசினுடைய திட்டம் யாருக்கு செல்கிறது? மக்களுக்கு செல்கிறது. அந்த மக்கள் விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்கள் அடுத்த உயர்ந்த நிலைக்கு செல்வதற்கான திட்டங்களாக மாண்பு முதலமைச்சர்கள் வடிவமைத்து தந்திருக்கின்றார்கள். எனவே வந்திருக்கக்கூடியவர்களும் இந்த 3% உள் ஒதுக்கீட்டின் மூலமாக பணிகளை பெறுகின்றவர்களும் கல்வியை பெறுகின்றவர்களும் நிச்சயமாக மாண்பு முதலமைச்சர்களுக்கு உறுதுணையாக இருந்திட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, காலனி என்ற பெயரை நீக்கி ஒரு சட்டத்தை நிறைவேற்றி அதன் மூலமாக மாண்பு முதலமைச்சர்கள் தமிழ்நாட்டில் இந்த நிலை காலனி என்ற வார்த்தையே அரசனுடைய ஆவணங்களில் இருக்கக்கூடாது என்ற அந்த உத்தரவை வழங்கியிருக்கக்கூடிய முதலமைச்சரை நாம் நினைத்து பார்க்க வேண்டும், நன்றி உணர்வோடு எண்ணி பார்க்க வேண்டும். இதுவரை யாரும் அப்படி சிந்திச்சிருக்க மாட்டாங்க, யாருக்குமே அப்படி ஒரு சிந்தனை வந்திருக்காது. யாராவது கோரிக்கை வச்சாங்களா? யாரும் சட்டமன்றத்தில் வைக்கல, வெளியும் வைக்கல. இப்படி ஒரு வார்த்தை எங்களுக்கு வேண்டாம் என்று யாரும் சொல்லவில்லை. ஆனால் முதலமைச்சர் அவர்களே சிந்தித்து இது போன்ற காலனி என்ற வார்த்தையை அரசு ஆவணங்களிலிருந்து நீக்கப்பெற வேண்டும் என்ற உத்தரவை தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். அதே போலதான் நம்முடைய வீரர் பொல்லானவர்களுக்கு மணிமண்டபம் கட்டுவதற்கான 5 கோடி ரூபாய் நிதிகளை தந்து அந்த பணிகளையும் தொடங்கி வைத்து அதையும் நம்முடைய மாண்புமிகு வீட்டு வசதித்துறை அமைச்சர் அவர்கள் மிக நேர்த்தியாக அந்த பணிகளை முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆக 3 நிகழ்வுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த முப்பெரும் விழாவில் நாம் ஒரு உறுதியை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த மேற்கு மண்டலம் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அருந்ததிய சமுதாய மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கான முழு ஆதரவை தர வேண்டும். அது வந்திருக்கக்கூடிய நாம் மட்டுமல்ல, நம்முடைய உறவினர்கள், நம்முடைய சகோதரர்கள், நம்முடைய தங்கைகள் என அனைவரிடத்திலும் பேச வேண்டும். நாம் பேசிதான் ஆக வேண்டும். ஆக ஒரு இடங்களில் நாம் பேசுகின்ற பொழுதுதான் ஒரு அரசு யாருக்கு நன்மை செய்திருக்கிறது, அதன் மூலம் நாம் என்ன பயன் பெற்றிருக்கின்றோம், இனி வரக்கூடிய காலங்களில் நம்மை யார் ஆள வேண்டும் என்பதை தீர்மானிக்கக்கூடிய தேர்தல் 2026 தேர்தல். அந்த தேர்தல் களத்தில் நம்முடைய முழு ஆதரவையும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வழங்கிட வேண்டும் என்பதை சூளுரையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை இந்த மேடையின் வாயிலாக உங்களிடத்தில் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஒன்றே ஒன்றை மட்டும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நீங்கள் கேட்கின்ற பொழுது நம்ம இடத்திலே பேசக்கூடிய இடத்துல கேட்க வேண்டும். இந்த எடப்பாடி பழனிசாமி சில நாட்களாக இங்கே வந்து சுற்றுப்பயணங்களை செய்தார். நம்முடைய அண்ணன் ஜக்கையன் அவர்கள் மிக தெளிவாக கேட்டார்கள், இந்த எடப்பாடி பழனிசாமியால் அருந்ததியர் சமுதாய மக்களுக்கு அவர் இருந்த 4 ஆண்டுகளில் என்ன நன்மை கிடைத்தது, என்ன அவர்களால் அரசு செய்ய முடிந்தது? எதையும் செய்யாதவர் தேர்தலுக்கு வருகிறது என்ற பொழுது 6 மாதத்திற்கு முன்பாக மேடையில் நின்று கொண்டு, வாகனத்தில் நின்று கொண்டு தேர்தல் களத்தை பற்றி பேசக்கூடியவர்கள் இயக்கம் அல்ல திராவிட முன்னேற்ற கழகம். எப்பொழுதும் மக்களை பற்றி சிந்தித்து மக்களுக்கான திட்டங்களை தருகின்ற ஒரு இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை.